சஹீஹுல் புகாரில ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சாவது இலக்கத்தில் வருது. இந்த செய்தியை வந்து சொல்லி கொடுத்தில்ல, மற்ற எல்லாமே சொல்லி கொடுத்தீங்க லைவான ஹதீஸில் வரது. புகாரில் வரக்கூடிய செய்தி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தைந்தாவது இலக்கம். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அமா லவ் அன்ன அஹதஹும் யகூலு ஹீன யஅதி அஹ்லஹு, தன் குடும்பத்தினரிடத்திலே வருகின்ற பொழுது, அதாவது உறவில் ஈடுபடுகின்ற பொழுது, பிஸ்மில்லா, அல்லாஹ்வின் பெயரை கொண்டு, அல்லாஹும்ம ஜன்னிபினி ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா, யா அல்லாஹ் ஜன்னிபினி அஷைத்தான, என்னை விட்டும் ஷைத்தானை தூரமாக்கு, வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா, எங்களுக்கு தரக்கூடியதை விட்டும் ஷைத்தானை என்ன செய், தூரமாக்கு, அதாவது குழந்தையை விட்டும் ஷைத்தானை தூரமாக்கு. அப்படி dua கேட்டால் சும்மா குத்திர பைனஹுமா ஃபீதாலி, அந்த உறவின் மூலம் அவர்களுக்கு இடையில் அல்லாஹு தாலா ஒரு தக்தீர் பண்ணியிருந்தா, ஒரு குழந்தையை தக்தீர் பண்ணியிருந்தாண்டா, அவ குதிய வலதுன், அல்லது அவர்களுக்கு என்ன ஒரு குழந்தை அதாவது எழுதப்பட்டிருந்தால், லம் யதுர்ரஹு ஷைத்தானுன் அபதன், ஷைத்தான் எப்பொழுதும் அவரை தீண்ட மாட்டார். இந்த தீண்டுதல் வந்து உடல் ரீதியான தீண்டுதலை தான் என்ன செய்யணும், என்ன குறிக்கணும். மற்றபடியான தீண்டுதல் வந்து என்ன, ஷைத்தானுக்கு மனிதனுக்கு இருந்து கொண்டே இருக்கும், வழிகெடுக்கிற மாதிரியான தீண்டுதல்கள். உடல் ரீதியான எந்த தீண்டுதலும் என்ன செய்யாது, அதாவது நடக்காது. வழிகெடுத்தல் என்ன செய்யும், எப்போ நடந்து கொண்டிருக்கும், அது பாதிக்காதுன்னு கூட என்ன செய்யலாம், சொல்லலாம். வழிகெடுத்தல் என்னும் முயற்சி என்ன செய்யும், நடந்து கொண்டு தான் இருக்கும். ஸோ இந்த செய்தி சஹீஹ் புகாரில் ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஐந்தாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி. இந்த dua இந்த dua வந்து உறவின் ஈடுபடுவதற்கு அந்த நேரத்தில் தான் சொல்லணும் அப்படின்ற அர்த்தம் அல்ல. நம்ம அந்த உறவில் ஈடுபடுவதற்கான ஆரம்ப நிலையிலிருந்து இந்த துவாவை என்ன செய்யலாம், நம்ம சொல்லலாம். அல்லாஹும்ம ஜன்னிபிஷ் ஜன்னிபினி ஷைத்தான ஒ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா என்ற dua வந்து முதலா ஜன்னிபினி ஷைத்தான், என்னை விட்டு ஷைத்தானை என்ன தூரமாக்கு, அதுக்கு பின்னால் ஒ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா, இதை ஆணும் சொல்லணும், ஒரு மனைவி என்ன ஒரு பெண்ணும் சொல்லணும். அவனுடைய அதாவது உறவுடைய ஆரம்ப நிலையிலிருந்தே இந்த துவாவை என்ன செய்யலாம், சொல்லலாம். ஒருத்தர் திருப்பி திருப்பி சொன்னால் கூட அதில் என்ன பிழை இல்லை. அப்போ இதுதான் அதாவது உறவின் பொழுது சொல்ல வேண்டிய dua என்று சொல்லி ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய சஹீஹான என்ன dua. மற்றபடியான ஒழுக்கங்கள் எதையுமே என்ன செய்யலை, காணலை. அந்த அதாவது பொதுவான வழிகாட்டல்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. போ போகிற சந்தர்ப்பத்தில் இப்போ அதாவது அந்த மனைவியோட போகிற சந்தர்ப்பத்தில், போய் இருக்கிற சந்தர்ப்பத்தில் எப்படியான முறையில் நடந்து கொள்ளணும். சிலர் வந்து பொருளாதார மைண்ட் செட்லேயே இருப்பாங்க. ஃபஸ்ட் தடவை தான் இப்போ நம்ம பேத்து பேச போகிறோன்னு அங்கே உட்காந்துட்டு என்னது எல்லாம் சலாம் எல்லாம் சொல்லி கொஞ்சம் நேரம் பேசிட்டு இப்போ எல்லாத்துக்கும் முன்னால் முக்கியமான விஷயம் பேசிக்கணும்னு என்ன எல்லாரும் ஃபீட் பண்ணிப்பான் பொருளாதாரத்தை பற்றி. என்ற செலவு வருமானங்கள் இப்படி தான். இந்த மாதிரி நபர்கள் வந்து என்னது பொருத்தமே இல்லாத ஒரு வார்த்தைகள் இதெல்லாம். என்ற செலவு வருமானங்கள்லாம் இப்படி தான், நம்ம கட்டுப்படியான மெத்தடில் வாழணும், ஃப்யூச்சரில் என்ன எப்படி போகணும், அப்படியே ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் குழந்தை வளர்ந்தா அப்படின்னு. இது உண்மையை சொல்ல போனால் ஒரு பெண்ணுடைய இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சென்ஸே இல்லாத ஒரு ஆளுண்டு ஃபீல் ஃபீல் பண்ணுறதுக்குரிய மைண்ட் செட்டு தான் அது.